வாழ்க்கையில இது ரொம்ப முக்கியமானது இதெல்லாம் ஹதிதுகளையும் மிம்பர்களையும் பேச மாட்டாங்க தான் நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லாம் அவர்களுடைய சரித்திரத்தில் இது நடந்திருக்கிறதுங்கிறத ஹதிதுகளில் நாங்க மறைத்து வச்சிட்டோம் ஜாஹிலிய காலத்து பழக்கம் எப்படி தெரியுமா ஜாகிலிய காலத்துல பெண்கள் புருஷன் வீட்டில் இருக்கும்போது உடுத்து அழகு படுத்தி அலங்கரித்து நல்லா இருப்பாங்க தலகில நம்ம நாட்டில நடக்குது புருஷன் வீட்டில் இருக்கக்கூட இருக்கிறதில் கழிக்கிற உடுப்பு அதை வீட்டு வேலைக்கு உடுப்பு கி என்ன வீட்டுக்கு கொடுக்குற உடுப்பு ஒலிங்கிட்டா எவ்வளோ மட்டமானது கிட் இருக்குதோ எவ்வளோ மட்டமான ஒரு சோட்டி இருக்குதோ அதை போடுற அதில் இருக்கிற பூ அழிஞ்சி பிஞ்சி பறந்து சாயம் போய் கரைஞ்சி அதில் மொளகு நச்சீரகம் வெள்ளப்பூடு வெங்காயம் எல்லாம் சேர்ந்து ஒரு கிரெட்டிக்கலான ஒரு வாசம் வரும் அதை போட்டு கட்டிட்டுப்பா புருஷன் ஊட்டு எரிக்கப்பல தலையை ஒழுங்கா வாரதில்ல முகத்தில் ஒழுங்காக வேர்வையை துறைக்கிறது இல்லை அவனுக்கு பக்கத்தால் போகக்கூட தள்ளி நின்று பேசுங்கிற அளவுக்கு நம்மட உடுப்பு அப்போ எப்படி மனைவிக்கு அடிக்க அடிக்க கொடுக்கறது ரசூலுல்லாய் சல்லா சலம் அவர்கள் பள்ளிக்கு போகும்போது எனக்கு முத்தம் தந்துட்டு போவாங்க இந்த ஆயிஷா நாய் சொல்கிறாங்களே நம்ம கிட்ட நெருங்குற மௌலவி புருஷன் அரிக்கும் போது நல்லா விடுங்க நாம நாம பாக்குற உடுப்பு தானே நைட்டி வீட்டில் தூங்கும் போது பெட்ரூமுக்கு போற உடுப்பு நைட்டி அந்த நைட்டி வேண்ட கொல கடையில் நம்ம ஆம்பளை போய் எப்படி விலகிறது

தயவு செஞ்சு நைத்திய வில கொடுத்து வேண்டுங்க உள்ளாடைகளை நல்லா வேண்டுங்க பாசத்தை நல்லா வேண்டுங்க நபிகள் நான் செல்லல்லா அவர்கள் சொன்னார்கள் இந்த உலகத்தில் எனக்கு பிடித்தது பெண்ணும் மனமும் ஆனா தொழுகையில தான் கண்குளிச்சுங்கிறாங்க மனத்தை பூசுங்க ஆண்களும் பெண்களும் வீட்டில் இருக்கும்போது போது மனத்திற்கு திரிக்கணும் ஆம்பளை தான் வீட்டில் இருக்கக்கூட அசிங்கம் பிடிச்ச நாட்டம் பிடிச்ச நாரி போன சாரணை கொடுத்துக்கிட்டு வேறுத்து போன பெண்ணியனை போட்டுக்கிட்டு வகுத்த தூக்கி தொப்பைய போட்டுக்கிட்டு இருக்காம கொஞ்சம் நல்லா இருங்க கொண்டாடிக்கும் உங்களை பார்த்து ஆசை வரணும் நல்ல மனத்தை பூச்சிக்கிட்டு நல்ல புது ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நல்ல அழகா கழியின சாரத்தை உடுத்துக்கிட்டு அப்படி ஒரு புது மாப்பிள்ள மாதிரி இருங்க வயசு எழுபதானா என்ன எழுபத்தஞ்சானா என்ன ஏன் இதை செய்ய மாட்டேங்கிறீங்க அபு ரலி அலி அல்லா தாலான் அவர்கள் சொல்றாங்க நாங்கள் பிரயாணம் போனால் பிரயாணம் போனால் ஊருக்குள்ள நேரம் வரமாட்டோம் சகாபாக்கள் காலத்தில் இருந்த சரித்திரம் அது வெளியூர்களுக்கு பயணம் போனா வீட்டை மாட்டாங்க வர நேரம் தெரியுமா புருஷன் வீட்டுல ஒழுங்கா உடுக்க மாட்டாங்க முகத்தை இருக்க மாட்டாங்க நேரா வீட்டுக்கு வர மாட்டோம் பள்ளிக்கு வருவோம் பள்ளியில வந்து இருந்துகிட்டு தொழுகைக்கு அந்த ஏரியா பிள்ளைகள் எல்லாம் வரும் நாங்க நாலு பேர் வெளியூர்ல இருந்து வந்தோம்டா என் வீட்டு பக்கத்துல போய் என்ன பாப்பேன்னா வா தம்பி வா வீட்டுல அண்டிக்கிட்டே சொல்லிடு நான் வந்துட்டேன்னு சொல்லி அவரு என்னோட வந்தவர் பாப்பா தம்பி நீ ஏ ஏன் சொல்லிடுறாண்டி எல்லாரும் வந்த சிறுவர்களிடம் வீட்டுக்கு செய்தி அனுப்புவாங்க உங்க மாப்பிள்ள வந்தாச்சு செய்தி போனா அவங்களுக்கு புரிஞ்சிடும் ஐயோ அவர் வாரா ரொம்ப உடனே ஃப்ரெஷ்ஷாக்கி கழுவி உடுப்பு போட்டு நீட்டா இழுப்பாங்க இப்படித்தான் நடந்துச்சு அப்ப உங்களுக்கு அந்த ஹதிசு தெரியும் அபுத்தலா இதை போகும்போது பிள்ளைக்கு சுகம் இல்லாம இருந்துச்சு வரும்போது புள்ள மௌத்தா போச்சு மெசேஜ் வந்துட்டு மாப்பிள்ள வந்துட்டாரு அந்த பெண்மணி என்ன செய்தார் தெரியுமா தன்னுடைய உடம்பை அலகரித்து உடுப்பை நல்லா போட்டுக்கிட்டு தெருவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டி தட்டி சொன்னார்கள் என் புருஷன் வந்துக்கிட்டு இருக்கிறார் பிள்ளை மௌத்தான செய்தியை நானா சொல்லும் வரைக்கும் நீங்கள் யாரும் சொல்லிடாதீங்க ஏன்னா வார வரலா ஐயோ தம்பி ஏன் வாரா மையத்தை எத்தனை மணிக்கிற அடக்குறது கிட்டி விட்டுருவீங்க அப்போ வந்து அவர் சொல்லி வைக்கிறாங்க ஏன் புருஷனுக்கு அந்த செய்தியை நான் தான் சொல்லணும்னு சொல்லி வச்சுட்டு அவர் வீட்டுக்கு வந்தோடனேயே பிள்ளையை மூடி வச்சு முதல் கேட்குறார் பிள்ளை எப்படி இருக்கு நிம்மதியாக தூங்குதுன்னுட்டாங்க அதுக்கப்புறம் அவர் வளமையாக வெளியூர்லேருந்து வந்த மனைவியோடு சேருவாங்க ஆசையை தீர்த்துக்குவாங்க எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நாசுக்கா சொல்றாங்க நமக்கு யாராவது ஏதாவது இரவல் தந்துட்டு திருப்பி கேட்டா கொடுக்கறதா வேணாமா என்ன இது கேட்டா கொடுக்க வேண்டியதானே கொடுத்துட்டேன்னேண்டாங்க இருந்தா சொல்றேன்டாங்க நம்முடைய பிள்ளை அல்லாஹ் கேட்டான் கொடுத்துட்டேங்கிறாங்க அழுகுறாங்க அப்ப மனசுக்குள்ள எவ்வளவு வேதனையையும் வெஞ்சத்தையும் வச்சுக்கிட்டு கணவனோட இருந்திருப்பாங்க நபிகள் நான் சல்லல்லா சலம் அவர்கள்ட்ட அந்த ஆள் ஓடி போய் முறைப்பாடு செய்தார் யார நான் பாவம் செஞ்சுட்டேன் மையத்தை வச்சுக்கிட்டு மனைவியோடு இருந்துட்டேன் நாங்க உன் மனைவி செஞ்சது சரிதான் உன் வயிற்றில் அடுத்து உன் மனைவிக்கு இன்னொரு வாரிசு எல்லாம் வழங்கட்டும் அப்போ மனைவி அழகு மடுத்திக் கொள்றதுக்கு சந்தர்ப்பம் கொடுப்பதான் நம்ம வந்துட்டேன் இப்ப நம்ம பள்ளிக்கு வந்து ஆள் அனுப்ப தேவையில்லை எல்லார கையிலயும் போன் இருக்குது நம்ம போன் பண்ணலாம் வாரியா போல டவுனை தாண்டி தாண்டி அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம பொண்டாட்டி இல்லை ஆஹ் அத சொல்றேன் இல்ல நான் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுவேன் வாங்க என்ன பத்து நிமிஷத்துல வாங்க இல்லாட்டி பதினஞ்சு நிமிஷத்துல வாங்க என்ன இவளுக்கும் விளங்குறல்ல ஏன் சொல்றாரு என்று அந்த ஆளுக்கும் விளங்குறல்ல ஏன் சொல்றோம் என்று அப்ப எப்பவுமே புருஷன் ஊர்ல இருக்கும் நல்லா உடுத்துக்கிட்டு இருக்கணும் ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் இன்னொரு பொம்பளைக்கு பின்னால போறான்ல நாம கேள்விப்பட்டு பார்த்தா எவ்வளவு அழகான ஒரு மனைவியை வச்சுக்கிட்டு இந்த கிக்கிளிப்பேக்கு பின்னால் போயிருக்கியாடா அவன் என்ன சொல்கிறான் தெரியுமா இதுதான் எனக்கு பருந்து மாதிரி தெரிஞ்சுது அது ஊட்டரிக்கிற கிளி கிக்கிழிப்பே மாதிரி தெரியுது அது ஊட்டரிக்கக்கூட ஒழுங்காக உடுக்குறது இல்லையே அதை பார்த்தா பசியே வெறுகுதில்லையே இங்கே கடையில் இருக்கிறத பார்த்தா அடியெல்லாம் கேரட் எல்லாம் பழச்சி வெட்டி வச்சு தக்காளி பழத்தில் பூ செஞ்சால் பசிக்குது அங்கே ரசமே இல்லை ஆனால் பசிக்குது வீட்டில் நல்ல சாப்பாடு இருந்தால் ஏன் அவன் கடையில் சாப்பிட்றான் தயவு செஞ்சு வீட்டில் பெண்கள் கணவன் இருக்கும்போது நல்லா விடுங்க நல்லா மனம் பூசுங்க அதே மாதிரி கணவனும் நல்லா விடுங்க நல்லா மனம் பூசுங்க ஆடை என்பது அல்ல உதாரணம் ஏன்னு சொல்கிறான் ஆடை என்பது கொஞ்சம் மாசம் வந்தால் கொஞ்சம் வேறுத்து போனால் கொஞ்சம் அழுக்கு போனால் அதை தூய்மைப்படுத்தி திரும்பி அணிந்து கொள்கிறோம் அப்போ கணவன் மனைவி என்கிறவங்க ஒட்டி இருக்கும்போது நேர்த்தியாகவும் தூய்மையாகவும் அழகாகவும் துப்புரவாகவும் இருக்க வேண்டும் அல்ல அவ்வளவு அழகான அச்சுட்டான ஒரு உதாரணத்தை இந்த ஆடை விஷயத்தில் சொல்லித்தாரானே அதை நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சிக்க வேண்டியது வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் கல்யாணம் என்கிறது வாழ்க்கையை அனுபவிக்கிற ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் இதில் நிறைய இன்னும் விஷயங்கள் இருக்குது அது இன்ஷா அல்லாஹ் அது தனியாக ஒரு ப்ரோக்ராம் நான் திருநெல்வேலியில் அப்படி ஒரு ப்ரோக்ராம் செஞ்சுருந்தேன் அது எப்படி தெரியும் அந்த நிகழ்ச்சி கணவன் மனைவி மட்டும்தான் வரணும் பிள்ளைகள் வரக்கூடாது ஃபோனை கவுண்டரில் கொடுத்து டோக்கன் வேண்டிக்கிட்டு வரணும் எந்த ரெக்கார்டும் எடுக்கக்கூடாது அதுக்குள்ள சில விஷயங்கள் கணவன் மனைவிக்குரிய சிக்கலான சில விஷயங்கள் இருக்குது அதை பிள்ளைகளை வச்சுட்டு பேச முடியாது உங்களுக்கு புரியும் அப்படி ஒரு நிகழ்ச்சி இந்தியாவில் ரெண்டு தடவை நான் செய்திருக்கிறேன் அது ரொம்ப பெரிய தேவையும் கூட இன்னைக்கு ஏன்னால் நிறைய பேருக்கு சில விஷயங்கள் தெரியாது சிலர் மருந்து மருந்து மருந்துன்று மருந்துக்கு பின்னால் அலைகிறாங்க மனசுதான் முக்கியமான காரணம் வாழ்க்கையில இன்னொரு பெரிய பகுதி சிக்கல் தனியா பேச வேண்டிய ஒரு சிக்கல் அறிக்குது அது கனவு மனைவி மட்டும் இருந்தால் பேச வேண்டிய ஒரு விஷயம் இதோட முடித்துக்கொள்ற